அங்கே எட்டு திசையில் பதினாறு கோணமும் இன்னைக்கு கட்டி அரசாண்ட கருணையுள்ள காளி உன்னை அழைக்கிறமே ஆத்தா அழைக்கிறமே, இன்னைக்கு அழைக்கிறமே அழைக்கிறமே. ஏ மலையாளா மலையாளா பொந்து நல்ல மலையாளா, அந்த பொந்து நல்ல மலையாளத்தில் உன்னை கொண்டணைக்க மாட்டாம ஏழு பேர்களும் அந்த வண்ண பெட்டியிலே அந்த வைத்து மலையாள மந்திரவாதி இன்னைக்கு அனுப்பினானா எல்லையிலே. இன்னைக்கு பெட்டி நல்ல ஆஸ்தன வருகிறம்மா. அந்த ஏழு கன்னிமார்களையும் இன்னைக்கு ஆனந்தமா இன்னைக்கு வருகுதம்மா. இன்னைக்கு ஏழு பேரிலே நாலாவதா பிறந்தவளா, அந்த வையாத்து தண்ணியிலே பச்சை பெண்ணாய் வந்தவளா, அந்த ஐயனாரு குதிரைக்குள்ள அடங்காம நின்னவளா, மடப்புறத்து காளி உன்னை அழைக்கிறமே ஆத்தா அழைக்கிறமே. இன்னைக்கு ஏழு பேரிலே அஞ்சாவதா பிறந்தவளா, அந்த வண்டியூர காத்தவளா, வண்டியூர் மாறி உன்னை அழைக்கிறமே ஆத்தா அழைக்கிறமே. அங்கே ஈராத்துக்காரி இருக்குங்குடி மாறி இன்னைக்கு ஏழாவதா பிறந்தவளா, அந்த கபால காளி என்று பெயர் உரைக்க அந்த கொல்லிமலை இருந்து வந்தவளா கபால காளி உன்னை அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த காளியம்மா உன்னை நானா அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த கபால காளி உன்னை அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த கபால காளி உன்னை அழைக்கட்டுமா, அந்த கொஞ்சம் சேலை அழகியா அழைக்கட்டுமா, அந்த கோபாலன் தங்க ஒண்ணு அழைக்கட்டுமா, அந்த கொஞ்சம் சேலை அழகி அழைக்கட்டுமா, அந்த கோபாலன் தங்க ஒண்ணு அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அந்த கபால காளியம்மன அழைக்கட்டுமா.
அந்த மஞ்ச புடவ காரிய அலை கட்டுமா, அந்த மஞ்ச புடவ காரிய அலை கட்டுமா, அந்த மயிலாடும் கட்டுக்காரி அலை கட்டுமா, அந்த மயிலாடும் கட்டுக்காரி அலை கட்டுமா, அந்த கொஞ்சம் சீலையழகிய அலை கட்டுமா, அந்த கொஞ்சம் சீலையழகிய அலை கட்டுமா, அந்த கோபாலன் தங்க ஒன்ன அலை கட்டுமா, அந்த கோபாலன் தங்க ஒன்னு அலை கட்டுமா. அந்த மண்டையோட்ட மாலை போட்டு வந்தவளே, அந்த மண்டையோட்ட மாலை போட்டு வந்தவளே, அந்த மனசால காளி ஒன்ன அலை கட்டுமா, அந்த மனசால காளி ஒன்ன அலை கட்டுமா, என் துன்பங்களை தீர்த்து வைக்க அலை கட்டுமா, என் துன்பங்களை தீர்த்து வைக்க அலை கட்டுமா, அந்த துணையாக வந்திருக்கு அலை கட்டுமா, துணைய துணையாக வந்திருக்கு அலை கட்டுமா. அங்கே அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அந்த கபால காளி ஒண்ணு அலை கட்டுமா, அந்த கொஞ்சம் சீலையழகிய அலை கட்டுமா, அந்த கொஞ்சம் சீலையழகிய அலை கட்டுமா. அந்த
அப்படின்னா தானத்தில் சிறந்தது அன்னதானம். மனிதனிடம் கட்டாயம் இருக்க வேண்டிய தானம் நிதானம். பதறாத காரியம் சிதறாது என்பார்கள். அதேபோல் நிதானத்தோடு இருந்தால் மட்டுமே நிம்மதி கிடைக்கும். தானத்தில் நிதானம் முக்கியம்தான். ஆனால் அதைவிட முக்கியமானது பிறரின் பசியை போக்கும் அன்னதானம். மனிதன் போதும் என்று சொல்லக்கூடிய ஒரே தானம் அன்னதானம்தான். அன்னதானத்தின் சிறப்பு: ஒருவரிடத்தில் பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், பணம் கொடுத்தால் இன்னும் கொஞ்சம் தரலாமே என மனம் எதிர்பார்க்குமே தவிர போதும் என்று சொல்வதில்லை. ஆனால் சாப்பிடும்போது வயிறு நிறைந்தவுடன் போதும் என்று கட்டாயம் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒருவருக்கு வயிறார உணவை அளித்தால் மனம் நிம்மதி பெறும். இதை பெரும்பாலானோர் அனுபவத்தில் உணர்ந்திருப்பார்கள். போதும் என்ற சொல்லே அன்னதானம் செய்பவர்களுக்கு போதுமான செல்வத்தை கொடுக்குமாம். எனவேதான் எல்லா தானங்களிலும் அன்னதானமே சிறந்தது என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். அன்னதானம் செய்யும் போது பிறர் போதும் என்று சொல்லும் அளவிற்கு செய்ய வேண்டும். எப்படி அன்னதானம் செய்ய வேண்டும்?
அன்னதானம் செய்பவர்கள் தாங்கள் சாப்பிடாமல் இருந்து மற்றவர்களுக்கு தங்களது குடும்பத்தினருடன் பரிமாற வேண்டும். தங்கள் கரங்களால் பரிமாறுவதே சிறப்பு. பெரிய அளவிற்கு அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் கூட சிறிய அளவில் தங்களால் முடிந்ததை செய்யலாம். அன்னதானத்தை தங்கள் மேற்பார்வையில் முறையாக செய்ய வேண்டும். எப்போ.